Hi words, welcome to the Hidden Real channel. இன்றைக்கி நம்ம தலைக்காவேரி, அதாவது வந்து காவேரி உருவாகிற இடத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். அந்த தலைக்காவேரி உருவாகிற இடம் இதுதான். அந்த தண்ணி வந்து இங்கே தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் வருது. அந்த மேலே இப்போ நான் காட்டுறேன் மாதிரி மேலே, இந்த மேலே இந்த பாருங்க, அந்த ஒரு புல் புல் அதாவது வந்து ஒரு மலையினுடைய உச்சி. அந்த மலையினுடைய உச்சி ஃபுல்லாக வந்து புல்லுகள் வந்து மட்டும் கவர் ஆகிருக்கு. அந்த புல்லுகளுக்கு இடையில ஒரு சின்ன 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 மரங்கள் மட்டும் இருக்கும். அதான் வந்து பாருங்கள், அதான் இப்போ பாருங்கள், புல் ஃபுல்லாக புல். அந்த புல்லை சுற்றி சின்ன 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 மரங்கள் தான் இருக்கும். அதான் வந்து இந்த இருக்கு இல்லையா, இந்த சின்ன சின்ன மரங்கள் தான் இருக்கும். நான் காட்டுறது இந்த மேலே இந்த உச்சி. அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அடர்த்தியான மரங்கள் இருக்கும். இதுக்கு பேர் வந்து என்ன கேட்டிங்கன்னா அல்பைன் வெஜிடேஷன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த அல்பைன் வெஜிடேஷன் வந்து மலை உச்சியில் இருக்கும். எல்லா ஆறுகளும், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஆறுகளும் உருவா உருவாகிறதுக்கு காரணமாக இருக்கிறது இந்த அல்பைன் வெஜிடேஷன் தான். இந்த அல்பைன் வெஜிடேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே எங்கள் காவேரி உருவாகிற இடத்த பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் காட்டுறேன் பாருங்க, அப்படியே அங்கேருந்து தொடங்கி அப்படியே வந்து அப்படியே வந்து அப்படியே நான் ஒரு ஏறக்குறைய ஒரு ஒன் எயிட்டி டிகிரி வந்து நான் சுற்றி வந்திருக்கிறேன். இது ஃபுல்லாக அங்கே இருக்குது. இந்த அல்பைன் வெஜிடேஷனுடைய இது எப்படி இருக்கும்னா, அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த புல் வந்து கீழே ஃபுல்லாக பாறை, மேலே கொஞ்சோண்டு மண் இருக்கும். மழைகள் பெய்கிற போது மழையெல்லாம் இதில் பேஞ்சு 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 என்னாகும், அந்த தண்ணி பூரா வந்து என்னாகும், ஓடி வராமல் உள்ளுக்குள்ளே இழுத்து அந்த புல்லில் இருக்கக்கூடிய வேர்களை இழுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த மாதிரி பள்ளத்தில் கொண்டு வந்து விடும். அதாவது உயரத்துலேருந்து இந்த பள்ளம் பாருங்கள். இந்த இந்த நாலு இந்த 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 பள்ளம்ங்கிறது வந்து இந்த மலையை இந்த இந்த இருக்கக்கூடிய எல்லா மலையும் ஒரு சர்க்கிளை, ஒரு செமி சர்க்கிளை வந்து கவர் பண்ணக்கூடிய ஒரு இடம். வந்த உடனே உருவாகி அந்த தண்ணிகள் தான் இங்கே வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ மழை பெய்யலை, ஆனாலும் பாருங்கள் இப்போ தண்ணி வந்துக்கிட்டே இருக்கா பாருங்க. அதான் வந்து இவ்வளோ தண்ணி வந்துகிட்டு இருக்கு. இதுதான் காவேரியினுடைய தொடக்கம். நம்ம சொல்கிறோம் இல்லையா காவேரி அப்படின்னு சொன்னேன். காவேரியினுடைய இந்த இந்த அளவு தண்ணி தான் வந்து காவேரியாக தொடங்கி அப்படியே நம்மளுக்கு வந்து பாயும். இப்போ இந்த அல்பைன் வெஜிடேஷன் முடிஞ்ச உடனே இங்கிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இது வந்து எவர் கிரீன் ஃபாரஸ்ட் வந்துடும். எவர் கிரீன் ஃபாரஸ்ட். இப்போ இது பார்த்தீங்கன்னா இது எவர் கிரீன் ஃபாரஸ்ட். இந்த எவர் கிரீன் ஃபாரஸ்ட்டை பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பெரிய பெரிய மரங்கள் இருக்கும், பசுமை மர காடுகள் இருக்கும். கீழே வந்து இந்த மாதிரி வெஜிடேஷன் இருக்கும், மார்ஷியாக இருக்கும். இந்த தண்ணிகள்லாம் போய் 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 இந்த பார்த்தீங்கன்னா அப்படியே மார்ஷியாக இருக்கும். இந்த தண்ணிகள்லாம் அப்படியே சேர்ந்து ஒரு சின்ன ஓடை மாதிரி இருந்தால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஓடையாக எடுத்துருக்கு. இந்த சின்ன ஓடை வழியாக எல்லா சைடு இருந்தும் எல்லா மலைகள்லேருந்து எல்லா சைடும் வந்து சின்ன சின்ன தண்ணிகள்லாம் வந்து சேர்ந்து ஒரு பெரும் ஓ ஒரு சிற்றோடையாக மாறும். சிற்றோடை வந்து அடுத்து வந்து இந்த இந்த அந்த அந்த பசுமை மாறா காட்டு கீழே வந்து இலையுதிர் காடுகள் வரும். அந்த இலையுதிர் காடுகளில் அது கொஞ்சம் பெரிய ஓடையாக மாறி அந்த அதுக்கு அடுத்து வந்து தானி வெஜிடேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முள் முள் முள்காடுகள், முள் பா முள்காடுகள் என்று சொல்லுவாங்க. அங்கே போகும்போது அது இன்னும் கொஞ்சம் பெரிய ஓடையாகும். மழைக்காலங்களில் பெய்யும் போது அந்த ஓடையில் வந்து எல்லா பக்கம் பெய்கிற தண்ணியெல்லாம் வந்து சேர்ந்து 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 அந்த ஓடை பேரோடை பேர் பெருவோடையாகி அப்போ வந்து கீழே அடுத்து பிளைனில் போகும்போது அது ஒரு ஆறாக மாறும். அந்த ஆறு கூட வேறு வேறு ஆறுகள் வந்து சேருகிற போது அது பெரு நதியாக மாறும். அப்படித்தான் இந்த காவேரி வந்து உருவாகி நம்மளுக்கு இங்கேருந்து கர்நாடகத்தில் தொடங்கி தமிழ்நாட்டில் வந்து போய் முடிவடைஞ்சிது. தமிழ்நாட்டிலேருந்து தமிழ்நாட்டில் வந்து சேர்ந்து தமிழ்நாட்டிலேருந்து கடலில் போய் கலக்குது. ஓகே வியூவர்ஸ், உலகத்தை பெரும்பாலான ஆறுகள் உல பெரும்பாலான உலகத்தில் தோன்றிய அத்தனை ஆறுகளும் பனிமலையில் தோன்றி தோ அதாவது அந்த பனிமலையிலேருந்து உருவாகிற ஆறுகளை தவிர மற்றபடி இருக்கக்கூடிய எல்லா ஆறுகளும் இப்படி அல்பைன் வெஜிடேஷன், அந்த ஃபாரஸ்ட்டில் இருக்கக்கூடிய அல்பைன் வெஜிடேஷனில் தொடங்கி வந்து கடலில் முடிகிற மாதிரி தான் பெரும்பாலான ஆறுகள் எல்லாம் உருவாகுது. இதுதான் ஆறுகள் தோன்றுகின்ற வரலாறு, ஆறுகள் உருவாகுகின்ற முறையும் கூட அதுதான். ஓகே வியூவர்ஸ், மீண்டும் வேறொரு பதிவில் சந்திக்கலாம்.
એકચ્યુઅલી રસ્તો એનો, કારણ કે અત્યારે તો ક્યાંય છે નહીં વરસાદ, એટલે અત્યારે નહીં હોય પાણી એટલું બધું ક્યાંય, એટલે ખબર નથી પડતી. પણ જ્યારે વરસાદ હશે ને ત્યારે પાણી અહીંથી આ રસ્તે આમ જતું હશે એવું લાગે. ના ના, એટલે એ ત્યાં કુંડ બનાવ્યો છે એવી રીતે પૂજા કરે ના એમાં એના માટે.
એટલે એ ઉત્પન્ન થાય છે ને ત્યાં કુંડ બનાવ્યો છે. બધા પૂજા કરે.
હમ બોલો, બાકી મજામાં? હમ હમ સરસ.
હા, જય જિનેન્દ્ર.
<laughs> જય જિનેન્દ્ર. હો હો.
હો હો, સાઈટ સીનમાં નીકળ્યા છીએ.
લાઈવ છે.